நீங்கள் ட்ரெய்லர் பார்க்குறமோதே உங்களுக்கு தெரியுது இல்லை இதில் வந்து ஒரு ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவாங்கல்ல இப்போ இந்த டைம்ல இல்லாமல் அந்த காலகட்டத்தில் கல்லோனியல் டைம்ஸில் வந்து ஒரு ஊருக்குள்ளே போனிங்கன்னா எப்படி இருக்கும் அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணாங்க அண்டு இது வந்து மு ஃபர்ஸ்ட்லேருந்தே அவர் வந்து இந்த படத்தை வந்து எல்லாருக்கும் சேரணும் இது வந்து எந்த எந்த ஒரு செக்மெண்ட்டும் புண்படுத்தக்கூடாது அதே மாதிரி இது வந்து ஏன்னா இந்த படம் வந்து ஏதோ ஒரு படம் இல்லை இந்த படம்னு ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் சொல்லுது இது ஒரு முக்கியமான படமாக அவர் லைஃப்லேயும் அமையும் ஏன் லைஃப் என் லைஃப்லேயும் அமையும் அதே மாதிரி நியானவில் இதுலேயும் ஸோ அது வந்து இந்த படத்தை வந்து எப்படிலாம் கரெக்டாக கொண்டு போயிட்டு குடும்பத்தோடு பார்க்கணும் என்ஜாய் பண்ண இவங்க கேரக்டர்லாம் நீங்கள் பார்த்திங்கன்னா லைக் ஐ திங்க் பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக இப்போ அந்த குட்டி குழந்தை உட்காந்துட்டுல அந்த படத்தை பார்த்துட்டு திருப்பி போய் பார்க்கணும்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் அதே மாதிரி பசுபத்தி கேரக்டர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே அதுக்கே பார்த்துட்டு திருப்பி மிமிக் பண்ணணும்னு தோணும் அந்த மாதிரி நிறையா மீம்ஸ் வரும் அவரோட ரீல்ஸ்லாம் கண்டிப்பாக வரும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது என்னென்னா ஒரு ராவா படம் பண்ணும்போது சில விஷயங்கள் நம்ம இவர் அது பண்ணல ரெண்டுமே கலந்து ஒரு எனக்கு அதுதான் அதுதான் சொல்லுவாரு இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம் இங்க அவரும் இதுல வந்து ரொம்ப இதா நாங்களும் அதை பத்தி நம்ம நம்ம இந்த மாதிரி ஒரு படம் பண்றோம் எல்லாருக்கும் சேரணும் இப்போ வாஸ்கர்னு சொல்றாங்க இல்லையா அதுக்கும் நம்ம பண்ணலாம் ஆனால் ஆஸ்கருக்கு போயிட்டு இங்கே வந்து நம்ம மக்களுக்கு வந்து அது வந்து எட்டலன்னா பார்த்தோம் அவங்களுக்கு எட்டணும் இப்படி இருக்கும் எல்லாருமே பார்க்கணும் இப்போ ஒரு பொன்னியின் செல்வன் வரும்போது எல்லாரும் பார்த்தோம் இல்லைங்களா அது எந்த மாதிரி இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமை இருந்துச்சு இல்லை அபிஷேக் ரொம்ப ஸ்வீட்டாக சொன்னீங்க ரொம்ப தேங்க்ஸ் இது வந்து நமக்கு வந்து இப்போ எல்லாமே எல்லா பாஷையிலையும் எல்லா படங்களும் இப்போ பயங்கரமாக போகுது மலையாளம் மட்டும்தான் கன்னடா அங்கே இல்லை அப்போது காந்தாரா கேஜிஎஃப்லாம் வந்ததுக்கு அப்புறம் சைட் பிக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து இப்போ இந்திய லெவலில் பேசப்படுறாங்க பாகுபலி ஆர் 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 எல்லாமே தெலுங்குல அந்த இதாகிடுச்சு மலையாளத்தில் வந்து அவங்க இருந்தாங்க நம்ம கொஞ்சம் பெட்டராக இருந்தோம் திடீர்னு பார்த்தா பாருங்க எல்லா படமே அவங்க பண்ணுற படங்கள் எல்லாமே மஞ்சுமல் பாய்ஸாக இருக்கட்டும் ஆவேஷமாக இருக்கட்டும் பிரேம பிரேமலு எல்லா படங்களுமே அவ்வளோ நல்லா பண்ணுறாங்க ஸோ இப்போ நமக்கு வந்து அந்த படங்கள் எல்லாமே இப்போ சவுத் இண்டியன் ரீச் ஒரு நார்த் இண்டியன் ரீச் அந்த மாதிரி ஒரு வந்துட்டு இருக்கு நம்மளோட படங்கள் வந்து இப்போ ஆக்சுவலி ரொம்ப ரீஜனால் நம்ம படங்கள் ஹிட் ஆகுது பெரிய லெவலில் காசு சம்பாதிக்கிறோம் பட் நேஷ்னல் லெவலில் போதா அது வந்து எல்லா படங்களும் போகாது இந்த படத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இது வந்து அது வந்து நான் வந்து உங்கள் வந்து சரி இந்த காக்கி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல நான் என்ன சொல்கிறேன்னா இது நம்ம படம் இது வந்து நீங்கள் இந்த படம் பார்க்கும்போது நீங்கள் உணர்வீங்க நம்மளோட இது நம்மளோட ஹிஸ்ட்ரி அதை வந்து இப்போது உலகம் பார்க்கணும் அதே மாதிரி இந்த இந்த படம் ஓடணும் பெரிய லெவலில் ஓடணும் எல்லோரும் அப்படின்னு கிடையாது நீங்கள் பெருமைப்படுவீங்க கண்டிப்பாக நான் அந்த ஐ திங்க் அது அது எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது நாங்கள் எல்லாருமே அதுக்கு தான் ஒர்க் பண்ணோம் சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் ஆக்சுவலி நீங்கள் உங்களோட த்ரோ அவுட் யுவர் கரியர் நீங்கள் வந்து நிறைய டைவர்ஸ் ரேஞ்ச் ஆஃப் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கீங்க லைக் வந்து ஸ்ட்ரெனுவஸாக வந்துட்டு ரொம்ப சேலஞ்சிங் ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க ஸோ அதுக்கு ஃபிசிக்கல் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஃபுட் ஃபுட் டயட் அந்த மாதிரி அது போகும் மென்டலி ஹவு டு யூ ப்ரிப்பேர் யூர் செல் ஃபார் எவ்ரி சேலஞ்சிங் ரோல் த்ரோ யோர் கரியர் சார் மெண்டலி ஹவு டுப்பேர் எனக்கு வந்து அந்த கதை சொல்கிற போது எனக்கு வந்து அப்படியே ஒரு விஷுவல் வரும் எனக்கு வந்து இப்படி ஆகணும் இது மாதிரி இருக்கணும் தென் என்னோட ஆக்டிங் ஆக்சுவலி இட்ஸ் மூமெண்ட்டிங் அண்ட் கரெக்டாக சொன்னேன் எனக்கு ரொம்ப மோர் தென் ஃபிசிக்கல் இட்ஸ் மென்டல் நான் அங்கே போய்ட்டு நான் நடிக்கிறது நான் அந்த மாதிரி அந்த ஆளை ஆயிடு பார்ப்பேன் அவனா இதெல்லாம் அந்த ரகசியம் சொல்லக்கூடாதுல மற்றவங்க பண்ண ஆரம்பிச்சிருவாங்க யாருமே சொல்லாதீங்க ஸோ என்னன்னா அந்த அந்த கதாபாத்திரமாக மாற முயற்சி பண்ணுவேன் அங்கேருந்து நான் அப்ரோச் பண்ணுவேன் டைரக்ட்ல என்கிட்ட அப்போ அவர் கூட அப்பப்போ பேசிட்டு என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னு அதை வாங்கிட்டு திருப்பி அதையும் சேர்த்துக்குவேன் லைக் இந்த இவன் வந்து தங்களான் இவன் வந்து ஒரு வீரன் இவன் வந்து இந்த இவனோட சமுதாயத்தில் வந்து ஒரு தலைவன்ற ஒரு இது இருக்குல்ல ஸோ நான் நடிக்கிற போது நான் இப்படி இருக்கலான்னு எனக்கு ஒரு போயிருக்கோம் அப்போ ரஞ்சித் கிட்ட பேசும்போது இல்லை சார் அவன் ஆக்சுவலி வந்து ரொம்ப வல்னரபிள் அவனுக்கு வந்து அவன் குடும்பம் வந்து ரொம்ப வீக்கு அவனுக்கு வீக்னஸ் அவனோட சம்மதம் அவனோட அவனோட ஊர் மக்கள்லாம் வந்து அவங்களுக்காக அவன் என்ன அவங்களே அவனுக்கு எதிரியாக மாறினாலும் கூட பரவாயில்லடா என்ன அடீடா பட் ஏன்னோ அந்த மாதிரி ஸோ நீங்கள் வீரமாக வீரனை நிற்க முடியாது ஏன்னா நீங்கள் வந்து வல்ரபுளாக இருக்கும் ஸோ இப்போ அது கேட்டதுக்குள்ளே நான் அதில் ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு அந்த மைண்ட் செட்லேயே இருப்பேன் ஸோ அவன் வசனம் கொடுக்குறம்போது அஃப்கோர்ஸ் லொக்கேஷனில் வந்து டைரக்டரோட இது கண்டினியூஸாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும் பட் ஒரு முதல் மூணு நாளாக என்னவோ வந்து அந்த ஒரு அப்படியே ஒரு இதில் இருக்கும் அதுக்கப்புறம் அவங்க சொல்லவே வேண்டாம் அந்த டைலாக் வந்துச்சுன்னா நான் பாட்டு பண்ணி போய்ட்டு இருக்கேன் விச் அண்ட் பிகாஸ் எனக்கு வந்து எனக்கு என்னென்னா என்னோட நான் நடிக்கிற போது எனக்கு சேலஞ்சிங் என்ன எதுனா என் என்கிட்டேருந்து எவ்வளோ தூரமாக என்னால் போக முடியுமோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் லைக் அதனால் எல்லா விஷயங்களும் அந்த ஒரு கேரக்டரில் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்டாக பண்ண முடியும் அது என்ன ஸோ டேரக்டரோட பேசி இல்லைனா தென் அண்ட் ஐ ஃபைண்ட் அட் வெரி சேலஞ்சிங் மட்டும் இல்லை எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அதனால்தான் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் அட் என்னன்னா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து ஜனரஞ்சகமாக வந்துட்டு எவ்வளோ

உங்கள் நம்பர் என் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துரு நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் பேசுகிறேன் இதே கேள்வி நீங்கள் அவங்க கிட்ட கேட்பீங்க ஒரு நாள் நாளைக்கா கூட இருக்கலாம் இல்லை இல்லை நான் பெரிய லெவல் வந்துட்டேங்க நான் வந்துட்டு நான் வந்து என்ன பண்றேன்னா இப்படிதான் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் தூள் சாமி எல்லாம் பண்ணவன் தான் எனக்கு தெரியாது இது கிடையாது ஆனால் எனக்கு வந்து வேறு என்ன பண்ணலாம் நம்ம சினிமா வேற எங்கே கொண்டு போகலாம் நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முயற்சியில் இறங்கினேன் அது வந்து சில டைம் அது வந்து படங்கள் சின்னதாகிடும் அந்த மாதிரி படங்கள் வந்து பட் எனக்கு வந்து இல்லை பரவாயில்ல நம்ம முயற்சி பண்ணி சி அந்த பண்ணதனால தான் தங்கலாம் அந்த முயற்சியெல்லாம் தான் வீரதீர சூழல் புரியுதுங்களா நீங்கள் என்னோடய படங்கள் எந்த படம் வேணாலும் எடுத்து பாருங்கள் ஏதாவது ஒரு படத்தில் நீங்கள் வர சொல்லுங்கள் நீங்கள் வந்து அந்த டைமில் படம் எனக்கு ராவணன் வந்து ஹிந்தியில் ஏதோ பார்த்து ஓடலை அது ஒரு சின்ன ஐகானிக் ஃபிலிம் இன்னைக்கும் வந்து ராவணன் பத்தி யார் எங்கள் வீட்டில் ராவணன் தான் எங்களோட பெஸ்ட் மூவி அப்படிங்கிற கிங்கு வந்து அந்த டைம்ல ரொம்ப அட்வான்ஸ் எல்லா படங்களும் அப்படிதான் நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம் ஐ டோன்ட் பி ஜஸ்ட் அங்கே போனோம் இது அதுன்னு ரசிகர்கள் மட்டும் நீங்கள் பாருங்க நீங்கள் உங்க தியேட்டருக்கு வாங்க உங்களுக்கு டிக்கெட் கடைங்க தான் சொல்லுங்க நான் வாங்கி கொடுக்குறேன் சார் ஹாய் சார் ஒரு நிமிஷம் சார் நீங்கள் யார் ஃபேன் நீங்க இல்லை நான் திடீர்னு ஒரு சந்தேகம் வச்சு யாராவது பொண்டாட்டி பேர் சொல்ல பார்த்தீங்களா

இப்போ இந்த கார்டியன் கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறாள் அவன் சொல்கிறான் சூனியக்காரி இல்லை சூனிய சூனியக்காரன் இல்லை சூனியக்காரி ஸோ அது பேசும்போது சூனியக்காரி இல்லை அது வந்து நீங்கள் பண்ணால் மூஞ்சி இப்படி வச்சு பேச வேண்டியதாக இருக்குது ஆனால் நடிக்கிறமாதிரி அதை பண்ண முடியாதுல்ல நடிக்கிற மாதிரி நீங்கள் நார்மலாக சொல்லணும் ஸோ அது வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு வந்து அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை மாற்றிக்கிட்டேன் என்னென்னா அந்த இது இந்த மாதிரி மூஞ்சை வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டா ஸோ அதை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு சோ அதில் வந்து நிற்கிறது எல்லாமே தொப்பையை வெளியில் தள்ளிட்டு ஒரு மாதிரி நான் வேற மாதிரி இருப்பேன் ஸோ எனக்கு வந்து இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் அந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் ஒரு டேரக்டர் கொடுக்கும்போது இப்போவும் நான் சொல்றேன் டப்பிங் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் பட் என்னன்னா ரஞ்சித் சொல்றதே ஒரு உண்மை இருக்கு இப்போ படம் பார்க்கற மாதிரி நான் எங்கெல்லாம் டப் பண்ணமோ கொஞ்சம் ஒரு செயற்கை தரும் தெரியும் இல்லைன்னா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பேசும்போது இப்போ அந்த இது பேசினோது லைஃப் சவுண்ட் பேக்ரவுண்ட்ல நடக்கிற சின்ன நமக்கு அது உணர முடியாது ஒரு சின்ன ஒரு இது இருக்கும் அது வந்து பட் வெரி குட் கொஸ்டின் தேங்க்யூ மேம்

ஸோ உன்னர் மதுரைக்காரர் பண்ணது மகான் வந்து ஏதோ சதுப்பி ஓடிடியில் விட்டாங்க அதை நம்ம தப்பு இல்லை பட் என்னென்னா நான் வந்து ஒரு சின்ன தப்பு என்னோட சைடில் இருந்து நான் பார்க்கறேன்னா ஒரு படத்துக்காக இறங்கி அந்த படம் முடித்து அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு ஆறு மாதம் டைம் எடுத்து ஒரு கதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் ஆறு மாதம் எடுத்து அப்புறம் அந்த கேரக்டர் ஆகி அப்புறம் நடிப்பேன் இப்போ வந்து நான் இல்லைப்பா எல்லாமே பண்ணுவேன் அதுக்காக தான் மகான் பொன்னியின் செல்வன் அண்ட் இது கோபுரா மூணுமே ஒரே டைமில் பண்ணேன் ஏன்னா அந்த லுக்கில் பண்ணிடலாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் எனக்கு டைம் ஆகுதுன்னு தெரிஞ்சு

அதுங்கள் கதையை எழுதணும்ல இப்ப நான் யோசிக்க முடியாது அவங்க எப்போ யோசிச்சு ஆனாலும் அது வந்து நல்லா இருக்கணும் ஐ மீன் ஒரு மாதிரி சேலஞ்சிங்காக இருக்கணும் இல்லை ஒரு அவுட் ஆஃப் த பாக்ஸ் கொஞ்சம் இருந்தால் கண்டிப்பா நான் பண்ணுவேன் எந்த விக்ரமோட மீரா விக்ரமோட இப்ப அதான் சொன்ன கழுதன்னு சொன்னல கழுத பாடல சனிக்கிழமை சனிமேல குடிச்சிருவன் அது வந்து கிளியோ பாடுற அப்படிதான் இளமையா இருந்தாங்களா So, but well, thank you so thank much. You, thank <laughs>